வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். கொரோனா ஊசி போட்டவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தல தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கொரோனாவுக்கான அந்த பூஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் 2 டோஸு, 3 டோஸு, 4 டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான அறிவிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கொரோனா ஊசி 2-3 வகைகளாக பிரிக்கப்பட்டு அப்போ கொடுத்துருந்தாங்க. அந்த கோவிட் டைமில், அதாவது ஒரு 1.5 இயர் 2 இயருக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த கொரோனா ஊசி போட்டால் தான் பள்ளிகளுக்கு செல்லணும், கல்லூரிகளுக்கு செல்லணும், திரையரங்குகளுக்கு செல்லணும். அதாவது இந்த கொரோனா ஊசிக்கான அந்த சான்றிதழ் வந்து காமிச்சாதான் நீங்கள் உள்ளாவே அலோவ் பண்ணுவாங்க அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் தற்போது கொரோனா ஊசி போட்டவர்களுக்கு தற்போது ஒரு அதிர்ச்சி கலந்த செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன ப்ரோ அதிர்ச்சி கலந்த செய்தி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் இப்போ அந்த கோவிஷீல்டுடைய நிறுவனமே வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பின் விளைவுகள் சற்று ஏற்படும், அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து உறைதல், அப்புறம் ஸ்ட்ரோக்கு நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் கொரோனா ஊசி போட்டவர்களுக்கு என்று தற்போது ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த கொரோனா ஊசி தொடர்பாக நம்பக தகுந்தமை வந்து யாருக்குமே வந்து கிடையாது. நிறைய பேர் இதை போட்ட அடுத்த செகண்டே கூட ஒரு நாள் இரவு முடிந்து மறுநாள் காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸாக இருந்த நம்முடைய நடிகர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன், அவர் கூட வந்து பார்த்திங்கன்னா இறந்துட்டார், நடிகர் விவேக் அவர்கள். அந்த ரீசன் அந்த காலகட்டத்தில் வந்து சொன்னாங்க, இல்லை அப்படிலாம் வந்து கிடையாது, 100% வந்து இது சேஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த தகவல் வெளியாகியிருக்கு. லாஸ்ட் ஒரு 1 வீக்காகவே இந்த நியூஸ் தான் வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தமிழ்நாட்டில் கொரோனா ஊசி இந்த தாக்கம் முடிஞ்சு போடாமல் இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை, தப்பிச்சுக்கலாம். ஏன்னா கொரோனா வந்து எதுவுமே ஆகாமல் ஊசியும் போடாமல் தப்பிச்சு இப்போ இருக்கிறவங்களுக்கு பெருசாக அஃபெக்ட் ஆக மாட்டேங்குதான். 90ல் 1% தான் அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் கோவிஷீல்டு, இது கோவேக்சின் இதெல்லாம் போட்டவங்களுக்கு கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.